வணக்கம் மக்களே! இப்போ நீங்கள் பார்க்குற இடம் நம்ம ஆவடி. ஆவடின்னு சொன்னால் எல்லாருக்கும் டக்குன்னு இப்போ ஞாபகம் வர்றது மெட்ரோ தாங்க. ஏன்னா இப்போ மெட்ரோ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. சீக்கிரத்தில் மெட்ரோ ட்ரெயினும் ஆவடி ஃபுல்லாக சுத்த போகுது. அப்படி இருக்க ஒரு அருமையான ஒரு ஜங்ஷனில் தான் நம்ம லேஅவுட்டு. அதாவது இந்த லேஅவுட் எங்கே இருக்குன்னா, ஆவடியில் கண்ணம்பாளையம் அப்படிங்கிற லொக்கேஷனுங்க. அதாவது மெயின் ரோட்டில் திருமலா கோல்டு ஸ்டோரேஜ், அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நம்ம லொக்கேஷன் தாங்க. இப்போ நம்ம லொக்கேஷனை சுற்றிலும் இருக்கிற வீடு தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சுற்றிலும் வீடுகள், பங்களா டைப் வீடுகள் எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. நம்ம லொக்கேஷனில் வந்தீங்கன்னா உள்ள இப்போதைக்கு ஒரு நாலு அஞ்சு பிளாட்ஸ் மட்டும்தான் கையில் இருக்குங்க. வந்தீங்கன்னா அதை நீங்களும் வாங்கிடலாம். எண்பது சதவீதம் லோன் கிடைக்கும். நம்ம உங்களுக்கு எண்பது சதவீதத்தில் பேங்க் லோன் பண்ணித்தரோம். C M D A RERA approval. நீங்கள் இடம் வாங்கவே உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வீடு கட்டுற ஐடியாவில் இருந்தாலும் நாங்களே கூட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்போங்க. உங்களுக்கு நம்மக்கிட்ட கொடுக்க விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் உங்களோட இன்ஜினியர் ஆச்சு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். இது உங்களுக்கு சொந்தமாக ஒரு இடம். உங்களுடைய கனவு இல்லத்தை உருவாக்க இந்த இடத்துக்கு வாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு காமிக்கிறோம் இடத்த. உங்கள் மனசுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் இந்த இடத்த வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு எல்லாருக்கும் ஒரு இடம் வாங்கணுங்கிற ஆசைகள் இருக்கும். இல்லை ஒரு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் வாங்கி வைங்க. மெட்ரோ வர்றதுனால அதிகபட்சமான விலைகள் இன்றைக்கி நம்ம இது ஒரு ஸ்கொயர் ஃபீட் மூவாயிரத்தி எழுநூறுபான்னு வாங்கும்போது இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸில் இதனோட விலைகளெல்லாம் தாறுமாறாக ஏறிடும். அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். சுற்றிலும் வீடுகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு அருமையான இடங்க. தண்ணீர் வசதி, எல்லா வசதி ஃபெசிலிட்டியோட அருமையான ஒரு இடம். இந்த பூமியில் நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு சொத்து வாங்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சவங்க கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடத்த சுற்றி கா நீங்கள் பார்க்குறதுக்கு சௌகரியமாக நாங்கள் வரோம், காமிக்கிறோம், நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம மெட்ரோ சிட்டியில் உங்களுக்கு ஒரு இடம். நன்றி, வணக்கம்.